அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஒரு ஆன்மீக பரிகார பதிவுன்னு சொல்லலாம். பொதுவாகவே எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக பல்லி இருக்கணும். அப்படி பல்லி இருந்தால் சத்தம் போடணும் அப்படி சொல்லுவாங்க. அப்படி சத்தம் போட்டால் தான் நம்ம வீட்டில் வந்து குலதெய்வத்தோட அருள் இருக்குது, தெய்வ கடாட்சம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குறிப்பாக பூஜை அறையில் பல்லி இருந்துச்சுன்னா நம்மளோட குலதெய்வ அருளும் அந்த இடத்துல தெய்வீக ஆற்றலும் நிறைஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு ஒரு தனி பதிவே போட்டிருக்கேன். எந்தெந்த திசையில் வந்து பல்லி கத்துனா நமக்கு என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக அது ஆன்மீக பரிகார playlist கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வைக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சிக்க வேண்டிய பதிவு. ஒரு சில பேர் பல்லியை வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா அடித்து கொன்னுடுவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. அது மிக பெரிய தவறு. ஏன்னா பல்லி என்பது மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பெருமாள் வரதராஜ பெருமாள் கோவிலில் அந்த சுவரில் வந்து பார்த்திங்கன்னா பல்லி இருக்கும். எல்லாருமே அந்த தோஷம் இருக்குது, பல்லி தோஷம் இருக்குன்னா அதை தொடுவாங்க போயிட்டு. அந்த மாதிரி தெரியாமல் தெரியாமல் வந்து இப்போது ஒரு கதவுக்கு நடுவில் மாட்டி இற இறந்துருச்சு, இல்லை ஒரு பொருளை வந்து நகர்த்தி வைக்கும்போது அங்கே வந்து பல்லி மாட்டி இறந்துருச்சுன்னா அது வந்து நம்மளுடைய துரதிருஷ்டத்தை அது வந்து எடுத்துருச்சு, அது உயிரை கொடுத்து நமக்கு ஏதாவது வர வேண்டிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை அது வாங்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மாதிரி இருக்கிற பட்சத்தில் அது தவறு கிடையாது. ஆனால் மருந்து வச்சு கொல்றது இல்லை அடித்து கொல்றது இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. அந்த மாதிரி பண்ணோன்னா அது பல ஜென்ம பாவத்தை நமக்கு வந்து கொண்டு வந்து தரும். சாதாரண பல்லி தானே அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. அது சொல்கிற ஒவ்வொரு அந்த சத்தத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி நிறுத்தி சொல்லும் பார்த்திங்களா, அப்படி சொல்லும் நாலு அஞ்சு அப்படி சொல்லும் போது அதுக்கும் ஒவ்வொரு பலன் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதுவும் அந்த பதிவில் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட திசையில் வந்து பல்லி கத்திக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி வந்து கத்தலாம். எப்படி கத்தலாம்னா நல்ல திசையில் கத்துச்சுன்னா பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு சில திசையில் கத்தவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல கத்துது, இல்லை ஒரு குறிப்பிட்ட ரூமில் பகல்லையும் கத்துது, நைட்லேயும் கத்துது, மதியத்துலையும் கத்துதுன்னா அது மாதிரி கத்தவே கூடாது. அந்த சத்தம் வந்து சொல்லவே கூடாது. அதாவது ஒவ்வொரு நாள் அந்த குறிப்பிட்ட திசையில் கூட நல்ல திசையில் கூட ஒரு சில நாளில் கத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாரி கத்துச்சுன்னா நமக்கு வந்து வீட்டில் தேவையில்லாத கலகம், பிரச்சனை, பண விரயம், மருத்துவ செலவு இப்படி வந்து வரும். இது வந்து அனுபவபூர்வமாக நானே உணர்ந்திருக்கேன். வீட்டில் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா எதுவும் மன இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகும். இல்லை வந்து வீட்டில் தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து வீண் விரயமாகும். இப்படிலாம் வரும்போதே நம்ம சுதாரிச்சிக்கணும். இது வந்து நம்ம கந்திஷ்டியை அறிகுறியாகவும் இருக்கலாம். அதை வந்து உணர்த்துறது இந்த பல்லி தான். ஸோ கந்திஷ்டி மட்டும் கிடையாது, நமக்கு வரப்போகிற தீவினை கூட அதுக்கு தெரியும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி உணர்த்தும் போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதுக்குண்டான ரெமடிஸ் என்னவோ அதை நம்ம செய்யணும்.
இப்போ வந்து ஒரு பூஜை பண்ணும்போது பல்லி கத்துது அப்படின்னா அது நல்ல விஷயம். இல்லை ஒரு சில நேரத்தில் நம்ம நல்ல விஷயம் நினைக்கும் போது பகல்லையே கூட கத்தும். அந்த மாதிரி கத்துச்சுன்னா நல்லதுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட திசையிலையோ இல்லை வீட்டில் எப்போ பார்த்தாலும் காலிலேருந்து அந்த நைட்டுக்குள்ளே எப்படியும் ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை கத்துதுன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது கத்தாமையும் தடுக்கணும், அதே நேரத்தில் நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். ஸோ அதுக்கு தான் என்ன பரிகாரம் செய்யணுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நானும் எங்கள் வீட்டில் வந்து செஞ்சேங்க. செஞ்ச அன்றைக்கே எனக்கு பலன் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் இதை இந்த பதிவை நான் உங்களுக்கு போடணும்னு கிட்டத்தட்ட ஒன் மந்த்தாக நினச்சிட்டு இருக்கேன். நிறைய பேர் வீட்டில் இது கிராமப்புற பகுதியில் கூட இருக்கலாம். கிராமப்புற பகுதியில் பொதுவாகவே பல்லி அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட திசையில் கத்திக்கிட்டே இருக்கும். அது கத்த ஆரம்பிச்சதுலேருந்தே சொல்லுவாங்க ஏதோ பிரச்சனை வரப்போது, கரெக்டாக வந்துடும். இப்போ எங்கள் மாமியார் கரெக்டாக சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட திசையில் பல்லி கத்திக்கிட்டே இருக்கும், ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக பிரச்சனை வந்துடும். ஏன்னா அந்த சகுனம் வந்து அது உணர்த்தும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது வீண் விரயம், வீண் பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை இப்படி ஏதாவது வந்துடும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே உங்கள் வீட்டில் பூஜை செய்யும் போது கத்துனா பிரச்சனை இல்லை. எப்போனா ஒரு தடவை காலைல ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை கத்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதை தவிர்த்து ஒரு குறிப்பிட்ட ரூம்லேயோ ஒரு குறிப்பிட்ட திசையிலையோ இல்லை வீட்லேயே காலிலேருந்து நைட் வரைக்கும் சும்மா கத்திக்கிட்டே இருக்குன்னா அந்த மாதிரி கத்தவே கூடாது. அது கொஞ்சம் நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கு என்ன செய்யணுன்றதை சொல்கிறேன். முதல்ல பசுமாட்டு கோமியம் எடுத்துக்கோங்க. பசுமாட்டு கோமியம் வந்து நமக்கு தெரியும், எல்லா ஒரு தரித்திரத்தையும் வந்து வீட்டை விட்டு விரட்டுற தன்மை இருக்குது. அதேமாதிரி நெகட்டிவ் எனர்ஜியும் அது வந்து விரட்டிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பசுமாட்டு கோமியம், அதோட கடல் நீர். நார்மலாகவே நான் சொல்லியிருக்கேன், கடல் நீர் நீங்கள் எந்த பீச்சுக்கு போனாலும் சரி, பக்கத்தில் எதனா பீச்சுக்கு போனாலும் சரி, இல்லை திருச்செந்தூர் அதை மாதிரி எங்கே போனாலும் சரி, அந்த தண்ணீரை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். நம்ம வந்து வீடு துடைக்கும் போது மாதத்தில் ஒரு தடவை செய்யலாம். அமாவாசை பௌர்ணமியில் கொஞ்சம் அந்த தண்ணீரை விட்டு வீடை துடைச்சோம்னா அவ்வளோ நல்லது. நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ஓடியே போயிடும். ஸோ அதுமாதிரி கடல் நீர் எடுத்துக்கணும். அது கூட மஞ்சள், மஞ்சளும் நம்ம சொல்லவே தேவையில்ல, கிருமி நாசினி, மங்களகரமான ஒரு பொருள். மஞ்சளுக்கு வந்து அதிக மகத்துவம் இருக்குது. ஸோ வந்து இந்த கோமியம், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடல் நீர் மூணையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வீடு முழுக்க தெளித்து விடுங்க. அப்படி தெளிக்கும் போது துர்க்கை அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டு துர்கா மந்திரம் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லலாம். இல்லை ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமகன்னு சொல்லிக்கிட்டே ஒரு குறிப்பிட்ட திசையில் வந்து கத்திக்கிட்டே இருக்குன்னா அந்த திசையை நோக்கி தெளிச்சுக்கிட்டு துர்க்கை அம்மனை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி தெளித்து முடித்தோடனே கண்டிப்பாக அன்றைக்கி அந்த சத்தம் வந்து ஸ்டாப் ஆகிடும். அதாவது வீட்டில் அப்புறம் பல்லியே கத்தாதானா அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் தொடர்ந்து கத்துதுன்னா அந்த கத்துறது வந்து நின்றுடும். அதால் நமக்கு மன உளைச்சல், நிறைய பிரச்சனைகள் வந்து வருது அப்படின்ற பட்சத்தில் அது கண்டிப்பாக நின்றுடும். ஆனால் நார்மல் நம்ம வீட்டில் இருக்கும், நல்லது வந்து இருக்கும். நல்லவை ச செய்கிற அந்த பல்லி வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்துக்கிட்டு நமக்கு அருள் புரியும். நம்ம பூஜை செய்யும்போது கத்தும், அதெல்லாம் செய்யும். இப்போ நானே என் ரெண்ட் ஹவுஸில் தான் இது மாதிரி வந்து தெளித்தேன். ஆனாலும் அந்த குறிப்பிட்ட திசையில் கத்துறது நின்றுச்சு. ஆனால் நம்ம பூஜை பண்ணும்போது பூஜை அறைக்கு பின்னாடி இருக்குது, ஹால்லேயே இருக்குது, கத்தும். அதெல்லாம் வந்து நார்மலாக கத்தும். அதெல்லாம் எந்த ஒரு தடங்களும் வராது. ஒரு சில பேர் பயப்படலாம், ஆ அப்புறம் பல்லி வீட்டை விட்டு போயிடுச்சுன்னா மகாலட்சுமி போன மாதிரி ஆச்சு, இது மாதிரி தெளிச்சிச்சுன்னா அப்புறம் போயிட்டா என்ன ஒரு தெளிச்சிட்டா அப்படின்னு. அதெல்லாம் போகாது. நல்லது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். ஸோ வந்து அப்படி தெளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில், துர்கை அம்மன் கோவில், அதாவது நம்ம சிவன் கோயில் இருக்குது, சிவன் கோயிலில் துர்கை இருக்காங்கன்னா அவங்களுக்கு இருபத்தி நாலு பழத்தை, எலுமிச்சை பழத்தை மாலை கோர்த்து வேண்டிக்கணும். போட்டுட்டு நம்ம வீட்டில் எந்த ஒரு கெடுதலும் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்கள் தான் காத்து ரட்சிக்கணும்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா நூறு சதவீத பலன் வந்து தரக்கூடியது. இது வந்து அனுபவபூர்வமாக நானே இப்போ இருக்கிற வீட்டில் ரெண்ட் ஹவுஸில் வந்து உணர்ந்திருக்கேன். ஏன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா உணர்த்த தான் கத்துது இல்லைங்களா? ஸோ வந்து அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அது வந்து துர்கையம்மன் பாதத்தில் வச்சிடுறோம். ஸோ அந்த இடத்துல இனிமேல் கத்தாதுன்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சிடுறோம், அவ்வளோதான். இது வந்து நம்ம கடையிலையும் செய்யலாம். இப்போ தொழில் செய்கிற இடத்துலையும் ஒரு சில இடத்துல தொடர்ந்து கத்துச்சுன்னா நஷ்டம் வரும் சொல்லுவாங்க. அதேமாரி நம்ம எந்த இடமா இருந்தாலும் சரி, ஒரு நம்ம இருக்கிற இடத்துல இந்த மாதிரி தேவையில்லாமல் கத்துது, பகல்லையும் கத்துது, மதியத்தில் கத்துது, நைட்டு தூங்கும்போதும் கத்திக்கிட்டே இருக்குது. நம்ம செஞ்சோன்னா நூறு சதவீத பலன் நமக்கு கிடைக்கும். இந்த மூன்றும் கலந்த தண்ணீரை மாதத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம வீடு முழுக்க தெளிக்கலாங்க. ஏதாவது துர்சக்திகள் இருக்குது, இல்லை தீய இது ஏதாவது இருக்குனாலும் அது ஓடியே போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye.